நியாயத்தையும் உண்மையும் பேசக்கூடியவங்க. அன்னைக்கு வெறும் பதினோரு சீட்டுக்கு அதிமுக தள்ளி இருபத்தொன்பது சீட்டுக்கு கொண்டு வந்தாருன்னா ஐயா மூப்பனார் தான்.
அதிமுக நேற்று. ம்.
இன்னைக்கும் ஐயா மூப்பனார் மாதிரி பாஜகவுக்குள்ள அண்ணாமலை நிற்கிறார்.
ம்.
பாஜகவுக்கு பலங்கிறது சுமார் எட்டு ஒன்பது சதவீதம் தான். இது தாமரையின் பலம் பதினொன்னு புள்ளி நாலு.
ம்.
அந்த பதினொன்னு புள்ளி நாலு சதவீதத்துக்குள்ள அண்ணாமலைக்கு உழைப்பு, சாதுரியம், கடுமையான ராஜதந்திர அரசியல் பேச்சுகள் எல்லாம் வந்து இரட்டை இலக்கத்துக்கு தாமரையை கொண்டு போயிருக்குது. அப்போ அவர் இன்னைக்கு அன்னைக்குள்ள வெற்றியாளரான காங்கிரசின் மூப்பனார் மாதிரி ஒரு கீழ்மட்டத்துல பாஜகவுக்குள்ள மூப்பனாருங்க அந்தஸ்துல அண்ணாமலை இருக்கிறார்.
ம்.
நான் மூப்பனார் கூட அண்ணாமலையை கம்பேர் பண்ணதும் ஊடகத்திலே பலர் உடனே சிரிக்கிறாங்க. நான் காங்கிரஸ் பெரிய கட்சிங்கிறத ஒத்துக்கிறேன்.
ம்.
பதினேழரை பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஓட்டுள்ள கட்சி, பாஜக ஒன்பது பர்சன்ட் ஓட்டுள்ள கட்சி தான். இந்த அன்றைய காங்கிரசின் பலத்துக்கு பாதியில இருந்த பாதியில இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு காங்கிரஸோட பெரிய கட்சியாட்டு பாஜக வளர்ந்துட்டு இருக்குது.
பாஜக தான்.
பாஜகவுல மூப்பனார் மாதிரி இருக்கிறார். ஸோ அவரு தமிழ்நாடு பாஜகன்னா அது அண்ணாமலை தாங்கிற அந்த அந்தஸ்துக்கு வந்துட்டார்.
ஆனா இப்போ அண்ணாமலை ஒரு மூப்பனார் ஒரு கட்டத்துக்கு மேல கட்சி தலைமை அதிருப்தி ஏற்பட்டு கட்சி உடச்சு தனி கட்சி ஆரம்பிச்சாரு. அண்ணாமலை அந்த மாதிரி எல்லாம் பண்ண போறாருன்னா நம்ம நிறைய தகவல்களை பாக்குறோமே.
இல்ல இல்ல அது வந்து நீங்க காங்கிரஸ் போன்ற கட்சிகள்ல அது சாத்தியம்.
ம்.
இந்துத்துவாவுல ஊறி திளைச்ச கட்சிகள்ல அது.
சாத்தியம் இல்லை.